எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ரெசிபி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அந்த ரெசிபி என்ன, எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெசிபிக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு வாங்க. நான் அந்த வீடியோ ஃபுல்லாகவே உங்களுக்கு இதில் என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குது, எதுக்கெல்லாம் சாப்பிட்லான்னு சொல்கிறேன். நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம அதுக்கு சொரக்காய் எடுத்திருக்கேன். சொரக்காயில் தான் நம்ம இந்த soup வந்து பண்ண போகிறோம். சொரக்காய் தோல் எடுத்துகிட்டு அதோட அந்த நடுவில் விதை பகுதிகளை எடுத்துகிட்டு இந்த மாதிரி சதைகளை மட்டும் குட்டி குட்டியாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு குக்கர் ஒன்று அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் அதிகமாக அதுக்கு சேர்க்கக்கூடாது. கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு 5லேருந்து 6 பூண்டு பற்கள், 7லேருந்து 8 சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். வதங்கிட்டு இருக்க டயங்களில் கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். காரம் உங்கள் விருப்பம் போல தாங்க. உங்களுக்கு காரத்தை கம்மி பண்ணியும் போட்டுக்கலாம், நிறையவும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சொரக்காயை போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கு அப்புறமா கொஞ்சமாக ஒரே ஒரு பிஞ்சளவுக்கு மட்டும் மஞ்சத்தூள் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த சூப்புக்கு வந்து உப்பு ஜாஸ்தியாக போடக்கூடாது, உப்பு ரொம்ப கம்மியாக இருக்கணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா அந்த பச்சை வாசம் கொஞ்சம் போனதுக்கப்புறமா 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இது நல்லா கொதிக்கட்டும். இன்றைக்கி நம்ம செய்கிற அந்த soup வந்து 4 பேர்லேருந்து 5 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ அது நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுறேன். இப்போ நல்லா அந்த மாதிரி தள தளன்னு கொதிச்சிருச்சு. இப்போ மூடி போட்டுட்டு விசில் வச்சுட்டு நான் ஒரு 3 விசில் மட்டும் வர வரைக்கும் நான் வந்து வெயிட் பண்ணுறேன். நான் மூடி போட்டு வெயிட் வச்சிட்றேன். அதுக்கப்புறம் விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி நான் காமிக்கிறேன். இந்த சொரக்காயில் நிறைய நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. இப்போ பாருங்கள், வெந்துருச்சு. முக்கால் பக்குவம் அளவுக்கு வெந்தாலே போதும். ரொம்ப குழைவாகணும்னு அவசியம் கிடையாது. இப்போ தண்ணியை இருத்துட்டு அந்த காயெல்லாம் எடுத்து நான் வேறு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு கரெக்டான அளவுக்கு வெந்திருக்கு. இந்த சொரக்காய் வந்து உடம்புல இருக்கிற உப்பு நீரை வந்து கம்ப்ளீட்டாக குறைச்சிருங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேருக்கு இந்த சர்க்கரை நோய் இருக்கிறதுனால அவங்களுக்கு யூரினரி ப்ராப்ளம் நிறையவே இருக்கும். அதாவது சிறுநீரக சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கும், உடம்பு எரிச்சல் இருக்கும், யூரின் போகும்போது எரிச்சலாக இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறவங்க இதை வந்து வாரத்தில் 2-3 தடவை எடுத்துக்கிட்டாங்கன்னா அது கம்ப்ளீட்டாக குணமாயிடும். அது மட்டும் இல்லாமல் நல்ல செரிமானம் அதிகமாக கொடுக்கும். சொரக்காய் நீர் காய்கறிகள் எல்லாமே ரொம்பவே நல்லது. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்ததை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் திப்பி திப்பியாக அரைச்சிருக்கேன். அப்போ தான் சாப்பிடும்போது 1-2 சுரக்காய் துண்டுகள் வாயில் கடிப்பட்டுச்சுன்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நல்லா நைஸாக கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். அரைச்சதுக்கப்புறமா மிச்சம் வடிகட்டி வச்ச தண்ணியையும் சேர்த்து அந்த மிக்சி ஜாரில் கழுவிட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா இதை நம்ம சூடெல்லாம் பண்ண வேண்டாம். இது மேலே வந்து கொஞ்சமாக ஃப்ளேவருக்காக பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா காரமெல்லாம் கரெக்டாக இருக்கும். 3 பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துட்டு நீங்கள் சுட சுட அப்படியே குடிக்க கொடுத்துக்கலாம். மேலே வந்து போடுறதுக்கு முன்னாடி, அதாவது கிளாஸில் போட்டு நீங்கள் பவுலில் போட்டு ஸ்பூன் கொடுக்குறதுக்கு முன்னாடி பெப்பர் பவுடர் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சுரக்காய் வந்து நீங்கள் சாப்பிடும்போது ஒரு வாரத்தில் 2-3 தடவை எடுத்துக்கும் போது உங்கள் உடம்புல இருக்கிற மாற்றத்தை நீங்கள் நல்லாவே பார்க்கலாம். இவ்வளோ ஒரு ஆரோக்கியமான இந்த சுரக்காயை அடிக்கடி சாப்பாட்டில் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெசிபி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.